Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நியூஸ். அது எஸ்பிஓவில் intro போனஸ் அப்படிங்கிறத வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த intro போனஸ் ஆல்ரெடி இருந்தது தான், பட் இருந்தாலும் இப்போது புதுசாக பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு எப்படி, என்ன, எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். intro bonus மட்டுமல்ல, intro bonus கூட சேர்ந்து அட்மின் சார்ஜ் அண்டு டிடிஎஸ் ரெண்டுமே பிடிக்க போகிறாங்க. ஸோ டோட்டலாக மூணு விஷயத்துக்காக உங்கள் அமௌண்ட்லேருந்து லெஸ் ஆக போகுது. அது எவ்வளோ எப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். இப்போது நீங்கள் வந்துட்டு உங்கள் ஒரு ஒரு ஆளை டைரெக்டாக கொடுத்துருந்தாலும் சரி, பத்து பேர், பதினஞ்சு பேர், எத்தனை பேர்த்து வேணாலும் டைரெக்டாக கொடுங்க. ஆனால் அத்தனை பேர்த்தோட அமௌண்ட்லேருந்தும் உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வரும். அதாவது நீங்கள் இப்போ ஒரு இன்ட்ரடியூசர், இப்போ நீங்கள் உங்களுக்கு கீழே ஒருத்தரை நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா அவர் அவருடைய அமௌண்ட்டில் நீங்கள், அதாவது ஒர்க்கிங் வாலெட்டாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதுலேருந்து அஃப்ளிகேட் வாலெட்டுக்கு மாற்றினா மட்டும்தான் அவர் வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு வித்ட்ரா பண்ண முடியும். அப்படி அஃப்ளிகேட் வாலெட்டுக்கு வா மாற்றும்போது அவருடைய அமௌண்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென் தௌசண்ட் இருக்குது அப்படின்னா அவர் வந்து டென் தௌசண்ட் அஃப்ளிகேட் வாலெட்டுக்கு மாற்றினா உங்களுடைய அஃப்ளிகேட் வாலெட்டுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ நைன் தௌசண்ட் மட்டும்தான் அவரோட அஃப்ளிகேட் வாலெட்டில் காமிக்கும். அட் the same time அந்த நைன் தௌசண்ட் பேங்க்கில் வித்ட்ரா ஆகுது அப்படின்னா அவருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் தான் இது, இது வந்துட்டு அக்யூரேட்டான கால்குலேஷன் கிடையாது. அதுலேருந்து டென் பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ நைன் தௌசண்ட் வேண்டாம், இப்போ டென் தௌசண்ட் வந்து வச்சுக்கலாம். அப்போது அதுலேருந்து ஒரு டென் பர்சன்டேஜ் அப்படின்னா எயிட் தௌசண்ட் மட்டும்தான் க்ரெடிட் ஆகும். இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் அதுலேருந்து லெஸ் ஆகும். அது ஏன் அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு டிடிஎஸ் கட்டுறதுக்காகவும் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு அட்மின் சார்ஜ்க்காகவும். இது வந்துட்டு சூப்பரான நியூஸ், ஹாப்பியான நியூஸ். யாரெல்லாம் டீம் கொடுத்துருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வேறு லெவல் இன்கம் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ எஸ்பிஓவில் இந்த இது இப்போ இனிஷியல், அதாவது எஸ்பிஓ ஸ்டார்ட் ஆன உடனேயே இதை வந்துட்டு கொண்டு வராங்க. ஸோ அது இன்னும் வரவேற்கிறதுக்கான விஷயம், வரவேற்புக்குண்டான விஷயம். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருமே எஸ்பிஓவில் இருக்க அத்தனை பேருமே வேறு லெவலில் இன்கம் சம்பாதிக்க போகிறோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இது ஃப்ரீயாக வரவங்களுக்கு பொருந்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீயாக வரவங்களுக்கும் பொருந்தும். ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னையிலேருந்து நமக்கு intro போனஸும் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. ஓகேங்களா? அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி நியூஸஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். நீங்களும் உடனே உடனே இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். Thank you.